Hey guys, I'm Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கேன் என்றால், டூ வித் காட், தேவனோடு செய். நம்ம எல்லாருக்குமே மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின சம்பவம் தெரியும். அதிலிருந்து ஒரு சிறிய பகுதியை உங்களோட இன்றைக்கு ஷேர் பண்ணலாம் நான் நினைக்கின்றேன். என்னவென்றால், ஏசப்பா லாசருவை அடக்கம் பண்ணின கல்லறையை பார்க்க வேண்டும் என்பதற்காக மார்த்தாள், மரியாள் மற்றும் ஒரு சிலரோடு கூட அந்த இடத்துக்கு வாரார். வந்ததுக்கு பிற்பாடு அங்கே இருக்கிற மனிதர்களிடத்துல சொல்றார், கல்லறையை பூட்டி இருக்கும் கல்லை அகற்றுங்க அப்படின்னு சொல்லி. அகற்றி விட்டதுக்கு பிற்பாடு அவர் என்ன செய்கிறார்? லாசருவை உயிரோடு எழுப்புகின்றார். உயிரோடு எழுப்பினதற்கு பிற்பாடு மீண்டும் அதே மனிதர்களிடத்துல சொல்கின்றார், கட்டியிருக்கும் கட்டுக்களை அவிழ்த்து விடுங்க என்று சொல்லி. இந்த சரித்திர சம்பவத்துல ஏசப்பா மிகப்பெரிய அற்புதத்தை செய்கின்றார். என்னவென்றால், மரித்த லாசருவை உயிரோடு எழுப்புகின்றது. மனிதனுடைய மூளைக்கே எட்டாத ஒரு காரியம், மரித்த ஒரு ஆள் உயிரோடு எழுப்புன்றது. ஆனால் அதை ஆண்டவர் வெறும் வார்த்தைகளினாலே செய்து முடித்தார். அப்படி பெரிய அற்புதத்தை செய்த ஆண்டவருக்கு அந்த கல்லை புரட்ட முடியாதா? அல்லது கட்டியிருந்த கட்டுக்களை அவிழ்க்க முடியாதா? அவர் நினைச்சிருந்தால் இந்த மாதிரி சும்மா கையை இப்படி செய்திருந்தாலே கல்லும் புரண்டிருக்கும், கட்டும் அவிழ்ந்திருக்கும் அவருடைய வல்லமை நிமித்தம். ஆனால் ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. அவர் சுற்றியிருந்த மனிதர்களிடம் சொன்னார், கல்லை புரட்டுங்கள், கட்டை அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லி. ஏன் ஏசப்பா அப்படி செய்ய வேண்டும்? ஏனென்றால் அவர் மனிதர்களாகிய எங்களுடைய முயற்சியை எதிர்பார்க்கின்றார். எங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சோம்பலின் தேவன் அல்ல. அவர் சோம்பலை விரும்புகிறவரும் அல்ல. அவர் உற்சாகத்தை விரும்பும் உற்சாகத்தின் தேவன். அதனாலதான் அவர் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். ஏசப்பா நம்மளுடைய வாழ்க்கையில அவருடைய கிரியை நடப்பிக்க வேண்டுமா இருந்தால் அதற்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பாவுடைய திட்டம் சித்தம் நடக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆயத்தப்பட்டு தயாராக வேண்டும். அந்த முயற்சியைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். அதனாலதான் வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கின்றது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கும் என்று சொல்லி. நாங்கள் ரூமுக்குள்ள இருந்து கதவை பூட்டிட்டு ஆண்டவரே எனக்கு வேலை வேண்டும் வேலை வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிச்சுட்டு சிவியை அனுப்பாம எந்த ஒரு கம்பெனியையும் யாரோடையுமே போய் பேசாம வீட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு வேலை கிடைக்காது. ஆண்டவரே எனக்கு காசு வேணும், பணம் தாருங்க பணம் தாருங்கன்னு ஜெபிச்சுட்டு நாங்கள் வேலைக்கு போகாம சும்மா வீட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு காசு கிடைக்காது. ஆண்டவரே நான் எக்ஸாமில் பாஸ் பண்ண வேண்டும், எனக்கு ஞானத்தை தாருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் படிக்காமல் சும்மா விளையாடி தெரிஞ்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் கிடைக்காது. ஆண்டவரே எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எது வேணுமா இருந்தாலும் ஆண்டவரிடத்துல கேட்கலாம். ஆனால் அவர் எங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை, உதவிகளை, கிரியைகளை நடப்பிக்க வேண்டுமா இருந்தால் முதலாவது நாங்கள் படியெடுத்து வைக்க வேண்டும்.
எங்களால் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ, எங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும். அப்படி அவர் செய்யும் போதுதான் மிகுதியான காரியங்களை அவர் பார்த்து கொள்வார். நீங்க நினைக்கக்கூடாது, நாங்கள் முதல் படி எடுத்து வைத்தால்தான் ஆண்டவர் செய்வார், ஆண்டவருக்கு நான் சப்போர்ட் இல்லையா, அவளுக்கு அவருக்கு வல்லமை இல்லையான்னு சொல்லி. இல்லை, நாங்கள் முதல் படி எடுத்து வைக்காவிட்டாலும் அவர் செய்வார் தான். ஆனால் அவர் எங்களிடம் எதிர்பார்ப்பது நாங்கள் முதல் படி எடுத்து வைக்க வேண்டும், நாங்கள் எங்களுடைய முயற்சியை கொடுக்க வேண்டும், நாங்கள் எங்களால் முடிந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். அப்படி நாங்கள் செய்கின்ற பட்சத்தில் தான் அவர் வல்லமையான அதிசயமான பிரமிக்கத்தக்க காரியங்களை செய்வார். ஏனென்றால் எங்களுக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கின்றதான இந்த உறவு விக்கிரகத்துக்கு முன்னால போய் நின்று கும்பிடுகின்ற உறவு இல்லை. இது அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தை தந்த ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு இடையிலான உறவு. இந்த உறவிலே ஆண்டவர் எங்களுடைய கிரியைகளை எதிர்பார்க்கின்றார். இந்த உறவிலே ஆண்டவர் எங்களுடைய நடத்தையை எதிர்பார்க்கின்றார். இந்த உறவிலே ஆண்டவர் எங்களுடைய தெரிவுகளுக்கும் யோசனைக்கும் முக்கியத்துவம் அளிக்கின்றார். அதனாலதான் ஆண்டவர் நாங்கள் முதல் படியை எடுத்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி நாங்கள் முதல் படியை எடுத்து வைக்கும்போது அவர் கடகடன்னு மற்ற படி எல்லாத்தையும் செய்து முடிப்பார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் நினைக்கின்றேன். வேதம் சொல்லுகின்றது, குதிரைகளை ஆயத்தப்படுத்துங்கள், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரையை ஆயத்தப்படுத்தினா தான் ஜெயம் கர்த்தரால் வரும். ஆயத்தப்படுத்தாம எதுவுமே வராது. அதனால எங்களால் முடிந்த காரியங்களை நாங்கள் செய்து கொண்டு ஜெபத்திலே விசுவாசத்தோடு நாங்கள் வாழ்க்கையை ஓட்டுவோம். கர்த்தர் பெரிதான வல்லமையான காரியங்களை செய்வார். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து கிரியையோடு கூடிய விசுவாசத்தினால் ஜெபத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.